அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் சிந்திக்க வேண்டும். இந்த பாவங்களிலே ஒரு வாலிபர் மாட்டிக்கொண்டால், அகப்பட்டு விட்டால் அவருடைய நிலை என்ன, அவருடைய முடிவு என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யார் பெண்களோடு தொடர்பாகி பாவச் செயல்களில் தன் வாழ்க்கையை மடக்கி விடுகின்றாரோ, அதற்குள்ளே புதைத்து விடுகின்றாரோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவருடைய ஆயுளை அல்லாஹ் குறைத்து விடுவான், முகத்தில் இருக்கும் வெளிச்சத்தை தூக்கி விடுவான். என்ன பியாரன் லவ்லி பூசினாலும் முகத்திலே சோதனையின் அடையாளம், சோகத்தின் அடையாளம், ஃபித்னாவின் அடையாளம், குழப்பத்தின் அடையாளம் தெரிவதும். பெண்ணுக்கு பின்னால் வரும் ஃபித்னா. திருமணத்தை இஸ்லாம் ஹலாலாக்கி இருக்கிறது, முறையாக்கி இருக்கிறது, சம்மதித்திருக்கிறது, வாழும் கலையாக அதை சொல்லியிருக்கிறது. ஆனால் கண்ணியமானவர்களே, அருமையானவர்களே, பாவத்திலே மனிதன் நுழைகிறான். வாலிபர்கள் ஒவ்வொரு சிந்தனையினூடாக இந்த பாவத்தின் பக்கம் அழைக்கப்படுகிறான். முடிவு என்னவாகின்றது? ஆயுள் குறைகிறது, திடீர் விபத்துக்கள், திடீர் மரணங்கள், ஜினா அதிகரித்தால் வந்துவிடும். பணத்துடைய பரக்கத் எடுபடும், சம்பாதிப்பார். வெளிநாட்டிலே நாம் சில மாணவர்களை பார்க்கின்றோம், சில வாலிபர்களை பற்றி சொல்லுகின்றார்கள், நல்ல முறையில் சம்பாதிப்பவர்கள் இருக்கின்றார்கள், மஸ்ஜிதுக்கு செலவழிப்பவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் சிலர் சம்பாதிக்கும் முழு பணத்தையும் நவுதுபில்லா, அல்லாஹ் சிலையை வாங்கினால் எப்படி கோபப்படுகிறானோ, அந்த மிருக நாயை வாங்கினால் எப்படி கோபப்படுகின்றானோ, அதே போன்று அல்லாஹ் நாளைய கியாமத்துடைய நாளையில் யார் இந்த பணத்தை ஜினாவுக்கு செலவழிப்பாரோ அவரையும் அல்லாஹ் பார்க்க போவதில்லை. அப்படியான முழு சம்பளத்தையும் கொடுத்து விடுகின்றார். இங்கே உம்மா எதிர்பார்த்திருக்கிறார், இங்கே வாப்பா எதிர்பார்த்திருக்கின்றார். சில வேளை திருமணம் முடித்த குடும்பங்கள் நவுதுபில்லா கண்ணியமானவர்களே மிக பெரும் சோதனைக்குள்ளாக விழுந்தார்கள். யார் இந்த பாவத்திலே பெண்களோடு தகாத உறவுகளை வைத்து யார் இந்த பாவத்தை அனுமதித்திருக்கிறார்களோ அவர்கள் விழித்துக் கொள்ளட்டும், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பட்டும், தௌபா செய்து கொள்ளட்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகின்றார்கள், ஜினா என்பது கடன். நீ யாரிடமாவது அதை எடுத்தால் உன்னுடைய மனைவி எடுப்பாள், உன்னுடைய சகோதரி எடுப்பாள், உன்னுடைய சகோதரனின் மகள் எடுப்பாள், உன்னுடைய மகன், உன்னுடைய மகள், உன்னுடைய சகோதரி, உன்னுடைய தாயும் அந்த பாவத்துக்கு சில வேளை அழைக்கப்படுவாள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இது வாலிபர்களுக்குள்ள இரண்டாவது சோதனை. அதிலே சகோதரர்களே, ஆயுள் குறைந்து, பரக்கத் குறைந்து, முகத்தின் செழிப்பு குறைந்து, கண்ணியமானவர்களே, தோட்டம், தொழில், உடம்பில் இருக்கும் பலம் அத்தனையும் குன்றி போய்விடும். எனவே பயந்து கொள்வோம் வாலிபர்களை சுற்றி வளைத்திருக்கும் சோதனையிலே. அடுத்த பகுதி என்ன? வீட்டில செலவழிச்சு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கண்ணியமான ஒரு இடத்துக்கு இந்த மகன் வரணும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டு பல ரூபாய்களை செலவழிக்கிறாங்க பெற்றோர்கள். பெற்றோர்களுடைய மனதிலே நெருப்பை அள்ளி போடுகின்றார்கள் சில வாலிபர்கள். என்ன வகுப்பிலே பீச்சிலே அல்லது தெருக்களிலே அல்லது வாகனத்திலே எங்கோ இருக்கும் ஒரு பெண்மணி, சில வேளை இஸ்லாத்திலே இல்லை. சமீபத்திலே ஒரு வாலிபன் ஒரு கிறிஸ்தவ பெண்ணோடு சம்பந்தப்பட்டு வீட்டுக்கும் தெரியாமல் திருமணம் முடித்து வாழ நினைத்தான். அவள் சொன்னான், நீ உனக்கு நான் வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய முதுகிலே உன்னுடைய இடுப்பிலே சிலுவை அடையாளத்தை ஏற்றி வா, அப்பொழுதுதான் நான் சம்மதிப்பேன் என்று சொன்னான். சுபஹானல்லாஹ். அன்று ஒரு சஹாபி மக்காவுக்கு சென்றார்கள். முஷ்ரிக்கான ஒரு பெண்மணி திருமணத்தை ஒப்பந்தத்தை செய்ய நினைக்கின்றார். உடனே மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஓடி வந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நின்று, யா ரசூலல்லாஹ், காபிரான ஒரு பெண்மணியை திருமணம் முடிக்கலாமா கேட்டார்கள். குர்ஆனுடைய வசனம் இறங்கியது. ஒரு அசிங்கமான ஒரு ஈமானிய பெண்மணி அழகுள்ள ஒரு காபிரான பெண்ணை விட உனக்கு ஆபத்தானவள், பயங்கரமானவள். ஆனால் எமது வாலிப சமூகத்துக்கு தெரியாதே. ஏன் வாலிப ஆண்களை விடுவோம், இளம் யுவதிகளை அகப்பட்டுக் கொள்கின்றார்கள். பெற்றோர்களே, பிள்ளைகளை பார்ப்பதும் பிள்ளைகளை வளர்ப்பதும் பூமரம் வளர்ப்பது போன்றல்ல. சாப்பாட்டையும் தண்ணீரையும் கொடுத்தால் வளரும் ஒன்றல்ல பிள்ளை. பிள்ளை எங்கே செல்லுகிறார், அவர் எங்கு சுற்றி வருகிறார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார், என்னுடைய மகள் டியூஷனுக்கு எத்தனை மணிக்கு செல்கிறார், எத்தனை மணிக்கு திரும்பி வருகிறார், இதை பார்ப்பது ஒரு தந்தையின் கடமை. சில வேளை அப்படி செய்ய தவறி போகட்டும், வரட்டும், படிக்கட்டும். எனது மகன் 12 வயது, 13 வயது, அவருக்கு கலர் டிஸ்பிளே போன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இதை கொடுத்திருக்கிறீர்கள்? பாவிக்கட்டுமே பிள்ளைகள் தானே. இப்படி மடமையாக சிந்திக்காமல் காலம் தெரியாமல் நடந்து கொண்டால் பின்னால் அந்த பிள்ளை முகத்திலே கரிபூசி விட்டதற்கு பின்னால் ஏங்கி அழுது எந்த அர்த்தமும் இல்லை. மறந்து விடாதீர்கள். சில பெண்களை கைதவரை போய்விட்டார்கள், முஸ்லிம் வீட்டில் வளர்ந்த பெண்மணிகள். இந்த வாலிபன் என்ன செய்தான்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வாலிபன் சிலுவையை அப்படியே பச்சை குத்திக் கொண்டான். சந்திக்க போனான், தொடர்பு துண்டிக்கப்பட்டது. என்ன நடந்ததோ, விபத்தில் அகப்பட்டான், மரணித்தான். ஜனாசாவை குளிப்பாட்ட மஸ்ஜிதிலிருந்து உலமாக்களும் பெற்றோர்களும் உள்ளே சென்று பார்த்தால் சத்தியமாக அந்த முஸ்லிம் வாலிபனுடைய முதுகிலே சிலுவை அடையாளம் வைக்கப்பட்டிருந்தது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இது இன்றைய முஸ்லிம் வாலிபர்கள் அகப்பட்டுக் கொள்ளும் வலைகள். அதிலே மிக பெரும் சிக்கலுக்குள்ளே மாட்டிக்கொள்கிறார்கள். பெண்களுடைய வலையிலே எதிர்காலத்தை பாழாக்கி விடுகின்றார்கள். டாக்டருக்கு படிப்பதற்கு தகுதியான மாணவன் சகோதரர்களே மலசல கூடங்களிலே சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார். தட்டி கேட்டால் என்ன அகப்பட்டது இடையிலே வாழ்க்கையிலே, வாழ்க்கை தவறிவிட்டது. சகோதரர்களே, ஒரு பகுதியில முஸ்லிம் வாலிபர்கள் 35 வீதமான வாலிபர்கள் மிகவும் தொழில் என்று சொன்னால் எல்லாமே கூடும்தான். ஆனால் சகோதரர்களே, சில தொழில்களை செய்யாமல் நல்ல தொழில்கள் செய்யலாம். அப்படி இருந்தும் தவறிவிடுகின்றார்கள். 30க்கும் 35க்கும் அதிகமான வீதமான மாணவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், மலசல கூடங்களையும் பப்ளிக் ரோடுகளையும் சுத்தம் செய்யும் வேலையிலே சேர்ந்திருக்கின்றார்கள். திரும்பி பார்த்தால் அவர்களுடைய வாழ்க்கை நடிகைகளை பார்த்து, நாடகங்களை பார்த்து, சினிமாக்களை பார்த்து நாமும் அப்படி வாழ்வோம், எனக்கும் ஒரு துணை என்று சொன்னார்கள். இறுதியில் துணையும் இல்லை, வருமானமும் இல்லை, வாழ்க்கையின் ஒழுங்கும் இல்லை. அதைவிட ஆபத்தே ஒன்றை மறந்து விடாதீர்கள். எந்த வாலிபர்கள் பெற்றோருடைய முகத்திலே கரி பூசுகின்றார்களோ, எந்த பெண்ணுக்காக, எந்த சகோதரிக்காக தன்னுடைய குடும்பத்துக்கு நெருப்பு கொடுக்கின்றார்களோ, அது அந்த ஒரு தந்தை சொல்லுகின்றார், எனது மகன் செய்த வேலை, எனக்கு இந்த ஊரில் இருக்க முடியாதே, நான் ஊரிலே கண்ணியமாக இருந்தவன். கண்ணியமான வாலிபர்களே, உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை விட இந்த ஊர்களிலே கண்ணியமாக இருந்திருப்பார்கள், உயர்வோடு இருந்திருப்பார்கள், மதிப்போடு இருந்திருப்பார்கள். அவர்களுடைய மனதுக்கு நெருப்பு கொடுத்தால், அவருடைய கண்ணியத்தை சாம்பலாக்கினால், நிச்சயமாக சத்தியமாக கமா ததீனு துதான், உங்களுக்கும் பிள்ளைகள் கிடைக்கத்தான் போகின்றார்கள். உங்களுடைய முகத்தையும் கரிபூசப்படத்தான் போகிறது. மறந்து விடாதீர்கள். பெற்றோர்கள் ஏங்கி தவிக்கும் எத்தனையோ காட்சிகள், எத்தனையோ நிலைகள், ஹார்ட் அட்டாக் வந்து விழும் எத்தனையோ பெற்றோர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? தவறான தொடர்புகள் பெண்களுடைய வாலிபர்களுடைய ஏற்பட்டது. கண்ணியமானவர்களே, எனவே அன்பார்ந்த வாலிபர்களே, இதிலிருந்து தப்புவதே மிக பெரும் தேவை. சமூகத்தை பாதுகாக்கும் ஒரு நல்ல நாளாக ஆக்குங்கள். தேவையற்ற தினங்களை சிந்தனை செய்யாதீர்கள். எகிப்தை சேர்ந்த ஆளி சொல்லுகின்றார், நீங்கள் அப்படி பழகி சந்தோஷப்பட்டு வாழ்க்கை நடத்த திருமணம் முடித்துக் கொண்டாலும் இது நல்ல பேசிக் அல்ல, நல்ல அஸ்திவாரம் அல்ல, சுத்தமான அடிப்படை அல்ல. 75% வாழ்க்கை வீணாகிவிடும். 75% வாழ்க்கை கேள்விக்குறியாக போயிருக்கிறது பழகி முடித்ததன் விளைவாக. கண்ணியமானவர்களே, அன்பார்ந்த வாலிபர்களே, ஒரு போலி நாடகம் தான் அதிலே நடக்கிறது. பெற்றோருடைய மனது எரிகிறது ஒன்று, அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுடைய ஷரியா அதிலே பால்படுத்தப்படுகிறது. எனவே இந்த பகுதியில் மிக கவனமாக செல்லுங்கள். இது வாழ்க்கையை நாசமாக்கிவிடும் அம்சம். அடுத்தது, வாலிபர்களை குறிவைத்து தாக்குவதிலே வாலிபர்களுடைய அறிவையும் பலத்தையும் இழுத்தெடுக்கும் விதத்திலே இன்று உலகளாவிய மட்டத்திலே மிக பெரும் அந்தஸ்திலே இருப்பது போதை வஸ்துக்களுடைய பாவனை.